இமாலய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு இந்தியாவுடைய பொருளாதாரம் அப்படின்னு தான் சொல்லணும்.
போன காலாண்டிலேயே ஏழு புள்ளி எட்டு சதவீதம் எல்லாரும் எதிர்பார்த்ததை விட அதிகம்தான். இந்த காலாண்டுல இந்தியாவுடைய பொருளாதாரம் கொஞ்சம் குறையும்னு சொல்லி எல்லாராலையும் சொல்லப்படுது. இதுக்கு என்ன முக்கிய காரணம்னா,
டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதி ஆகிற பொருளுக்கு வரி போட்டிருக்காருப்பா. ஸோ அந்த எஃபெக்ட் இந்திய பொருளாதாரத்தில் கொஞ்சம் இருக்கும். இந்த ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த காலாண்டுல இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி போன குவார்டரை விட கம்மியா இருக்கும்னு சொன்னாங்க.
யாருமே எதிர்பார்க்காத விதமா எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் இந்தியாவுடைய பொருளாதாரம் ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய சாதனையா பார்க்கப்படுது. ஏன்னா
டொனால்ட் ட்ரம்ப்போட வரியை தொடர்ந்து உலக பொருளாதார வல்லுநர்கள் கூட இந்திய பொருளாதாரத்தை பத்தி நெகட்டிவா தான் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல இப்பேற்பட்ட ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்றது யாருமே எதிர்பார்க்கல. இந்தியாவுடைய பொருளாதாரம் அப்படின்றது வெளிநாடுகள் கூட பண்ற ட்ரேடை நம்பி இல்லாம உள்நாட்டு கன்சப்ஷனை நம்பி இருக்கா அப்படின்றத காட்டுற விதமா இந்த ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு. அதையும் தாண்டி இன்னும் அக்டோபர் நவம்பர் டிசம்பருக்கான அந்த ஒரு எஃபெக்ட் வரும்போது மிகப்பெரிய அளவில் இருக்கும் ரிசல்ட். ஏன் அப்படி சொல்லுதோம்னா அக்டோபர்ல தான் தீபாவளி, ஜிடிபி கட்டுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுக்கு பர்ச்சேஸ் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்த குவார்டர்ல எட்டு புள்ளி ரெண்டு சதவீதத்தை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் இந்திய பொருளாதாரம் வளரும். இந்த ஒட்டுமொத்த நிதியாண்டுல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல.
யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்திய பொருளாதாரத்துடைய வளர்ச்சி சதவீதம் மிகப்பெரிய அளவுல இருக்குன்னு சொல்லிட்டு வல்லுநர்களால சொல்லப்படுது இந்த காலாண்டுடைய ப்ரொஜெக்ஷனை வச்சு. நம்ம Oho Tamil Channel subscribe பண்ணாம நீங்க பாக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய்ஹிந்த்.